இந்த முதல் புனைவுக்கு கிடைத்திருக்கிற முதல் விருது எழுச்சி தமிழர் விருது என்பதில் எனக்கு மிக பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகிறேன். இப்படி ஒரு பெருமையை எனக்கு சேர்த்ததற்காக விடுதலை கலை இலக்கிய பேரவையின் தலைவர் யாழநாதி, நண்பர் யாழநாதி அவர்களுக்கும் விருதை அளித்து என்னை பெருமையடைய செய்திருக்கும் தோழர் thol thirumavalavan அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் என்னோட செந்நிலம் முதல் புனைவுன்னு சொன்னேன். அந்த புனைவை பற்றி நான் பேசணும் அப்படின்னா, என்னுடைய 25 ஆண்டுகளாக ஒரு எழுத்தாளராக, ஒரு பத்திரிகையாளராக என்னுடைய புனைவு, என்னுடைய கட்டுரைகள் குறித்து நான் பேசினாதான் என்னுடைய புனைவுக்கே நான் வர முடியும். ஏன்னா ஒரு ஊடகவியலாளராக நான் ஒரு இதழியல் மாணவியாக இருந்த காலகட்டத்திலிருந்து சாதிக்கு எதிராக தொடர்ந்து எழுதி வந்திருக்கிறேன். ஒரு 7 கட்டுரை தொகுப்புகள் இதற்கு முன் வந்திருக்கிறது. இது எல்லாமே சாதி எதிர்ப்பு கட்டுரைகள் அடங்கிய தொகுப்புகள் தான். ஒரு அயற்சி உண்டாயிடுச்சு ஆக்சுவலி இந்த புனைவுக்கு நான் ஏன் வந்தேன், ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஃபார்ம், ஒரு எழுத்து வடிவம் கட்டுரை தான். நான் ரொம்ப பிடிவாதமாக, எனக்கு கதைகள் எழுத வந்தால் கூட நான் ரொம்ப பிடிவாதமாக கட்டுரைகள், குறிப்பாக செய்தி கட்டுரைகள், ஒரு ஜேர்னலிஸ்டிக் ஃபார்ம் ஆஃப் ரைட்டிங்கில் நான் ரொம்ப பிடிவாதமாக இருந்தேன். அதுக்கு காரணம் இந்த சமூகத்தில் குரலற்ற இருக்கிற மனிதர்களின் குரலாக மைய நீரோட்ட ஊடகங்களில் நாம் அவங்களோட குரலாக ஒலிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வலுவாக இருந்தது தான் காரணம். ஸோ எங்கெல்லாம் நான் வேலை செஞ்சேனோ, அது விகடன் நிறுவனமாக இருக்கலாம், இந்தியா டுடேவாக இருக்கலாம், நான் எங்கெல்லாம் வேலை செஞ்சேனோ அங்கெல்லாம் சாதிய ஒடுக்குமுறைகள் சார்ந்து தொடர்ந்து எழுதிட்டு வந்திருக்கேன். ஆனால் அந்த என்ன சொல்றது, ஒரு 25 வருஷம் அந்த களப்பணி ஃபீல்டுக்கு போய் ஒவ்வொரு முறை சாதிய ஒடுக்குமுறைகள் நடக்கும்போது நாம் அதை ரிப்போர்ட் பண்ணுறோம்ல, அந்த 25 வருஷத்துல ஒரு எழுத்தோட நோக்கம் என்ன? அதுவும் இந்த மாதிரி ஒரு அநீதியான சமூகத்துல அந்த அநீதி குறித்து தொடர்ந்து எழுதுறோம்ல, அப்ப அந்த எழுத்துக்கு ஒரு பர்பஸ் இருக்கு. நீங்க வெறுமனே அது ஒரு வாசிப்பு அனுபவம் கிடையாது, அது ஒரு இன்டெலெக்சுவல் என்டர்டைன்மெண்ட் கிடையாது, அதுக்கு ஒரு பர்பஸ் இருக்கு. அந்த பர்பஸ் என்னன்னா இந்த அநீதிகள் ஒழியணும் அப்படிங்கிறது தானே அதோட நோக்கம். ஆனா நம்ம தொடர்ச்சியா அந்த கால ஓட்டத்துல பார்க்கும்போது நம்ம எங்க அந்த முதல் கட்டுரை, என்னுடைய ஒரு இதழியல் மாணவியா என்னோட முதல் கட்டுரை மாஞ்சோலை தொடர்பா இருந்தது. 25 ஆண்டுகள் கழித்து நான் மாஞ்சோலைக்கு போய் இன்னும் அந்த மக்களுக்கு நீதி கிடைக்கல அப்படின்னு எழுத வேண்டியிருக்கு.
இதே தான் நான் களத்துக்கு வந்த புதுசுல திண்ணியம் பத்தி ஒரு மனித மலத்தை ஒரு தலித்தோட வாயில திணிச்ச கொடுமையை வந்து கேள்விப்பட்டு என்ன சொல்ற, உயிர் கொலையே நடுங்குச்சு அப்படின்ற அளவுக்கு தான் எனக்கு அந்த பாதிப்பு இருந்தது. ஆனா இன்னைக்கு வேங்கை வயல் நடக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு வன்கொடுமையும் நாம வந்து எழுதிக்கிட்டே இருக்கோம். ஊர்களோட பேர் மாறுது, மனிதர்களோட பேர் மாறுது, ஆனா இந்த சமூகம் கொஞ்சம் கூட ஒரு அடி கூட நகர்ந்து வரல அப்படிங்கிற ஒரு அயற்சி எனக்கு நிஜமாவே வந்துச்சு. 2018 கச்சநத்தம் படுகொலைகள் வந்து நடந்தது. அதுல ஒரு 7 பேர் வெட்டி சாய்க்கப்பட்டார்கள் சிவகங்கை மாவட்டம். அதுல ஒரு 3 பேர் வந்து ஸ்பாட்லயே இறந்துட்டாங்க. அதை நான் ரிப்போர்ட் பண்றதுக்காக போயிருந்தேன். அங்க வந்து நான் அங்க கொல்லப்பட்ட ஒரு இளைஞர், ரொம்ப கனவுகளோட இருந்த ஒரு இளைஞர், தன் சமூகத்தை மேம்படுத்த முடியும், குறிப்பா இளைஞர்களை ஒரு கல்வி ரீதியா முன்னேற்ற முடியும் அப்படின்னு நினைச்சு அங்கே தன் கிராமத்தில் பணி செய்து கொண்டிருந்த சண்முகநாதன் அப்படின்ற இளைஞரோட தந்தை, அந்த ரத்தம் கூட உறையாத அந்த வீட்டு முன்னாடி உட்காந்து நாங்கள் அவரை பேட்டி எடுத்தேன். அப்ப ஒரு விஷயம் அவ்வளோ துயரம், அது நம்ம வெளியில இருந்து வர்றவங்களுக்கே அதை பார்க்க தாங்க முடியல. ஏன்னா அந்த வீடு முழுக்க சுவர்கள் முழுக்க வந்து ரத்தம் தோய்ந்திருந்தது. அப்ப நான் அவர் கேட்டப்போ அவர் ரொம்ப நிதானமா இருந்தாரு. அவர் சொன்ன ஒரு விஷயம்தான் என்னோட, என்ன சொல்றது, என்னோட தற்காலிகமா என்னோட இந்த சாதிய வன்கொடுமையை போய் ரிப்போர்ட் பண்றதை நிறுத்திச்சுன்னே சொல்லணும். அவர் என்ன சொன்னார்னா, நீங்க ஏன் எங்ககிட்டயே வரீங்க, நாங்க வந்து காலங்காலமா இந்த ஒடுக்குமுறையை, இந்த அட்டாக்ஸ், இந்த வன்கொடுமைகளை, வன்முறைகளை, இந்த ரத்தம் தோய்ந்த இந்த வன்முறைகளை நாங்க பார்த்துக்கிட்டே இருக்கோம், அனுபவிச்சுக்கிட்டே இருக்கோம். நீங்க ஏன் எங்ககிட்ட வரீங்க, இவ்வளோ மீடியா எங்ககிட்ட ஏன் வரீங்க, இவ்வளோ அமைப்புகள் எங்ககிட்ட ஏன் வரீங்க? அங்க அந்த குற்றத்தை உற்பத்தி செய்யறாங்கல்ல, அவங்கள போய் ஸ்டாப் பண்ணுங்க, அவங்கள பண்படுத்துறதுக்கு ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு அந்த கொஸ்டின் இருக்குல்ல, அந்த எத்திக்கல் கொஸ்டின், அது வந்து உண்மையிலேயே எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. நாமளும் அதை தான் செஞ்சிட்ருக்கோம். நாம் வந்து தொடர்ச்சியாக எங்கே சாவு நடந்தாலும், எங்கே வந்து வன்கொடுமை நடந்தாலும், எங்கே வந்து பிணவரைகளில் பிணங்கள் இருந்தாலும் அங்கே போய் நின்று அழுதிட்டுருக்கோம், அவங்களுக்காக பேசுகிறோம், எழுதிட்டுருக்கோம் அப்படின்னு உண்மையிலேயே எனக்கு ரொம்ப ஒரு அயற்சி ஆயிடுச்சு. ஸோ நான் வந்து இந்த சாதிய வன்கொடுமைகளை, அந்த ஊர்கள் வேற, மனிதர்களோட பேர்கள் வேற அப்படின்னு அந்த ரிப்போர்ட் பண்றது வந்து எனக்கு உண்மையிலேயே அது பெரிய கேள்வியாகி நான் அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன் ஆக்சுவலி கொஞ்ச நாள். சரி, என்ன சொல்யூஷன் நோக்கி வரணும் அப்படின்னு யோசிச்சப்பதான் அண்ணல் அம்பேத்கர் சொன்ன பௌத்தம் மதமாற்றம் பௌத்தம் அப்படின்னு வரும்போது சரி அட்லீஸ்ட் அதை நோக்கி நம்ம என்னன்னு தெரிஞ்சுக்குவோம் அப்படின்னு ஒரு 4-5 ஆண்டுகளா பௌத்தம் சார்ந்து வந்து படிக்க ஆரம்பிச்சேன், அது சார்ந்து வேலை செய்ய ஆரம்பிச்சேன். ஆனா அண்ணல் அம்பேத்கரும் பெரியார் அவர்களும் சாதி ஒழிப்புக்கான சொல்யூஷனா வந்து மதமாற்றத்தை சொல்கிறார்கள். நாம் எவ்வளவு தூரம் அதை நோக்கி நகர்ந்து வந்திருக்கோம் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அதை வந்து அப்படி இல்லை, மதமாற்றம் நம்ம எல்லாருக்கும் ஏற்புடையதா இல்லை அப்படின்னா இந்த சாதியை ஒழிக்க அல்லது இந்த சாதியை விட்டு வெளியே வருவதற்கு நாம் என்ன மாதிரியான ஒரு நவீன ரீதியான ஒரு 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 முடிவை இல்லை ஒரு சொல்யூஷனை நம்ம கண்டுபிடிச்சிருக்க வச்சிருக்கோம் அப்படிங்கிறத வந்து நாம யோசிக்க வேண்டிய இடத்துல இருக்கோம். ஒண்ணு. ஸோ இந்த கேப் இருக்குல்ல, நான் வந்து ரொம்ப பேஷனேட்டா இந்த கட்டுரைகளை எழுதிக்க இருந்த இடத்துல ஒரு அந்த கேப்பு தான் வந்து என்னோட புனைவை நோக்கி என்னை தள்ளிச்சு. ஆனா அதை எழுத ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து நான் ரொம்ப பெரிய ஒரு விடுதலையை உணர்ந்தேன் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா இந்த கதைகள்ல இதுல 9 கதைகள் இருக்கு. இதை நான் அட்டம் பண்ணும்போது ரொம்ப பயமா இருக்கும். முதல்ல எல்லாம் நான் புனைவு எழுதணும் அப்படின்னா நான் வாசிச்ச ஆரம்ப காலங்கள்ல நான் வாசிச்ச இலக்கியம் இருக்குல்ல, அது வந்து நான் பார்த்த களத்துல நான் பார்த்த சமூக யதார்த்தத்துல இருந்து ரொம்ப விலகி இருந்தது. ஸோ அதனால எனக்கு புனைவு பக்கம் போறதுக்கு ரொம்ப பயமா இருந்தது. நாம வந்து ரியாலிட்டியோட இருக்கணும், கலை யதார்த்தத்தோட இருக்கணும் அப்படின்றதுனாலே நான் புனைவு பக்கம் போகாம இருந்தேன். ஆனா இப்போ இந்த புனைவுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு ஒரு உண்மை புரிஞ்சுது. என்னால கட்டுரை எழுதும் போது அதோட அந்த அதுக்குள்ள இருக்க அந்த வன்முறையை இல்லை வன்கொடுமையை இல்லை ஒடுக்குமுறையை என்னால மாற்ற முடியாது, நான் அப்படியே தான் எழுதி ஆகணும். ஆனா புனைவுல வந்து புனைவு கொடுக்கிற சுதந்திரம் இருக்குல்ல, அந்த சுதந்திரம் வந்து முடிவுகளை மாற்ற வச்சது. இந்த கதைகள்ல இருக்கிற கதாபாத்திரங்கள் எல்லாமே உண்மையானவர்கள், பெரும்பாலும் உண்மையானவர்கள். கற்பனை வந்து ரொம்ப குறைவு தான். ஆனா செத்து போன ஒருத்தரை நான் இந்த கதை மூலமா பிழைக்க வைக்க முடியும், நீதி கிடைக்காத ஒருத்தருக்கு நீதி வாங்கி கொடுக்க முடியும், அடி வாங்குற ஒருத்தருக்கு திருப்பி அடிக்கிற ஒரு தைரியத்தை இந்த கதைகள் மூலமா கொடுக்க முடியும் அப்படிங்கிறது எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசுவாசத்தை, ஒரு நிம்மதியை வந்து அளிச்சது. அதனால எனக்கு இந்த ஃபார்ம் இப்போ இந்த புனைவு வந்து இப்போ எனக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு வடிவமா இப்போ ஆயிருக்கு. ஸோ தொடர்ந்து அதை நிறைய கதைகள் எழுதணும் அப்படிங்கிற ஒரு முடிவுல இருக்கேன். விருது பத்தி ஒரே ஒரு வார்த்தை சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். அநீதி ஒழியணும் அப்படின்னு இயங்குகிறவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய உண்மையான விருது எதுன்னா அந்த அநீதி வந்து அழியிறது தான். அந்த விருதை வந்து இங்க இருக்கிற சாதி ஒழியணும்னு நினைச்சு இயங்குகிற எல்லாருக்கும் அந்த விருது கிடைக்கணும் அப்படின்றத சொல்லி, இந்த விருதை இந்த சாதிய ஒடுக்குமுறைகளிலிருந்து தப்பி வாழ்ந்து கொண்டிருக்கிற அத்தனை ஒடுக்கப்பட்ட சமூக மக்களுக்கும் நான் சமர்ப்பித்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி.